உங்கள்கிட்ட ஒரு game show. இந்த கேம் ஷோல நான் ஒரு சினிமா சம்பந்தமான கொஸ்டின் கேட்பேன். அதுக்கு 4 ஆன்சர் இருக்கும். இப்போ 4 ஆன்சரை நீங்க 10 செகண்ட்ல சொன்னீங்க அப்படின்னா இந்த 100 ருபீஸ் ஓகேங்களா? இந்த 100 ருபீஸ் அப்படியே வந்து உங்களுக்கு கேஷ் ஆகும். ஒருவேளை நீங்க சொல்லலை அப்படின்னா இது கம்மியாக கிடையாது.
ஆ சரி.
இதுல ஆப்ஷனல் 2 இருக்கு. உங்களால அந்த 10 செகண்ட்ல சொல்ல முடியல அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஃபோன் பண்ணி
ஆ சரி.
சொல்லணும். சரியா?
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஃபோன் பண்ணி அவங்களும் 10 செகண்ட் கொடுப்போம்.
ஆ
10 செகண்ட்ல அவங்க பதில் சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த 100 ருபீஸ் அப்படியே உங்களுக்கு வந்துடும்.
ஆ சரி.
சரியா? துல்கர் சல்மான் தெரியும்.
ஆ.
ஆ தெரியும்.
அவரை பத்தி உங்களுக்கு வேற என்ன தெரியும்?
அவரை பத்தி
அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
மேரேஜ் ஆயிடுச்சு, அப்பா அம்மா இருக்காங்க,
நிறைய கேர்ள்ஸ் க்ரஷ் இருக்காங்க.
க்ரஷ், எனக்கே க்ரஷ்.
கிறிஸ்து. ஓ, உங்களுக்கே அப்ப உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். 100 ருபீஸ் ஜெயிச்சிருவீங்களோ?
பெருசா எதுவும் தெரியாது, ஆனா க்ரஷ் அவ்வளவுதான். பட் கேர்ள்ஸ் பொதுவாவே பிடிக்கும்.
எல்லா கேர்ள்ஸுக்கும் அது தெரியும்.
ஆ.
அவங்க நடிச்ச பிடிச்ச படம் என்ன படம்?
பிடிச்ச படம் சீதாராம்.
சீதாராம். உண்மையில ஒரு அல்டிமேட்டான படம், எல்லாருக்குமே சென்டிமெண்டான ஒரு படம். ஸோ இப்போ வந்து அவங்க தமிழ்ல டைரக்டா நடிச்ச ஒரு 4 படம். உங்க போன் ஏன்னா வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
தமிழ்ல டைரக்டாவா?
இல்ல இன்னும் கொஸ்டின் முடியல, இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கு. உங்க போன் எடுத்து டைமர் நீங்களே ஆன் பண்ணிக்கோங்க. நான் கொஸ்டினை முழுசா சொன்னதுக்கு அப்புறம் நீங்க டைமர் ஆன் பண்ணி ரீஸ்டார்ட் பண்ணுங்க. 20 செகண்ட்ஸ், சரி 10 செகண்ட்ஸ். கொஸ்டின் சொல்லட்டுமா? கொஸ்டின் ஆன்சர் சொன்னதுக்கப்புறம் துல்கர் சல்மான் தமிழ்ல டைரக்டா நடிச்ச ஒரு 4 படத்தோட பேரை சொல்லுங்க. Time start now.
நாலு movie யா?
ஆமா,
சீதாராம், ஓ காதல் கண்மணி, அப்புறம்
4 3 2 1. டைம்.
அவ்வளவுதான்.
சீதாராமன் படம் வந்து டைரக்டா தமிழ்ல நடிக்கல, வேற லாங்குவேஜ் நடிச்சு அதை தான் வந்து தமிழ்ல டப் பண்ணி வச்சிருக்காங்க. சார் ஓ காதல் கண்மணி தான் வந்து கரெக்ட். இவங்க இந்த ஆன்சரை தப்பா சொல்லிட்டாங்க. ஸோ நீங்க அந்த ஆன்சரை கரெக்டா கமெண்ட் பண்ணுங்க. யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணா பார்க்கலாம். சரியா? சரி, இன்னொரு ஆப்ஷன், உங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி அதே 10 செகண்டு நான் செட் பண்றேன்.
ஆ சரி.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா ஃபோன் பண்ணி முதல்ல அவங்கள்ட்ட சொல்லிருங்க 100 ரூபா பெட்டு அப்படிங்கிறத தெளிவா சொல்லுங்க.
ஆ சரி. உன் ஃப்ரெண்ட் யாரும் சொல்லுவாங்க. சரி, நான் கால் பண்றேன்.
ஆ இருக்காளே, பிரவீன்.
யாரு? ஆ நம்பர் தெரியுமா?
பிரவீன் இன்ஸ்டாகிராம்.
இல்ல, சும்மா தான் நிக்கிறேன்.
அதான் நான் இங்க வச்சு வேண்டான்னு எல்லாருமே தெரிஞ்சவங்களா இருப்பாங்க.
ஸ்பீக்கர் மைக்கு கிட்ட வச்சு பேசு.
ஏ ஒரு நிமிஷம்,
மைக்கு கையில இருந்து வச்சுக்க. மைக் கையில வச்சுக்க. மைக் கையில வச்சுக்க.
பிஸியா இருக்கியா என்ன?
ஆமா, இங்க ஒரு அத்தை வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னாச்சு?
ஏ நான் யூடியூப் சேனல்ல ஒரு விளாக் எடுத்துக்கிட்டு இருந்தாங்கப்பா.
ஆ சரி.
துல்கர் சல்மான் நடிச்ச 4 தமிழ் movie யை சொல்லணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க, சரியா?
டைரக்டா நடிச்ச தமிழ் movie.
துல்கர் சல்மான்
டைரக்டா தமிழ் movie ல நடிச்ச படம், சரியா?
எனக்கு அவர் யாருன்னே தெரியாதே.
விளங்கி போச்சு. சரி நான் வை, நான் உனக்கு நான் கால் பண்ணது வேஸ்ட், நான் வேற யாருக்காவது கால் பண்றேன்.
சரி. ஆ.
அவளுக்கு அப்படின்னா யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண?
இப்பதான் சொன்னீங்க யார் யாருக்கெல்லாமோ க்ரஷ் அப்படின்னு.
நான் கால் பண்றேன். பிரவீன் ப்ரோ, இது இன்ஸ்டாகிராம்லயா போடுவீங்க? இன்ஸ்டாகிராம்ல போடுவீங்களா? உங்க நேம்?
என் நேம் ரசூல்.
ஏன் நீ கையில எடுத்த?
இல்ல ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி.
சரி, நான் நம்ம ஆள் இருக்கிறேன்.
சூர்யாக்கா?
மைக்கு பக்கத்துல வச்சு. முதல்ல question சொல்லாதீங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு
Your call has been forwarded to voicemail. The person you're trying to reach is not available.
எடுக்க மாட்டேன்.
வாய்ஸ் கொஸ்டினை சொல்லாதீங்க ஃபர்ஸ்ட்.
ஆ சரி
முதல்ல டார்கெட்டு எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் நான் டைமர்
சரி ஓகே. இந்த யூடியூப் சேனலை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லு.
அதெல்லாம் சொல்லி
பிஸியா இருக்கானா என்ன?
தெரியலையே.
voice.
Your call has been forwarded to voicemail.
சரி விக்கி கடி,
இன்ஸ்டாகிராம்.
விக்கி கடி நான் சொல்றேன்ல,
ஏன் நடுக்கமா இருக்கா?
இல்ல இல்ல, நான்
அது அவளோட ஆள், அதனாலதான்.
அப்படியா?
ஆளெல்லாம் இல்ல, நான் அத்தை பையன் தானா.
ஹலோ
இல்ல எல்லாமே இருக்கு.
விக்கி, நான் இங்க போத்தீஸ்க்கு வந்தேன்.
சரி.
அப்புறம் யூடியூப் சேனலா அந்த யூடியூப் சேனல் நேம் என்னன்னா rooster explore அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல், சரியா?
Rooster explore
சரி.
அவங்க வந்து ஒரு ஆன்சர் கேட்டாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணா 100 ருபியா, சரியா?
சரி.
சரி உன்னால பார்த்து முடிஞ்சது. நான் ஒரு கொஸ்டின் சொல்றேன், அவங்க டைமர் ஆன் பண்ணிடுவாங்க. 10 செகண்ட்ல நீ சொல்லணும் எனக்கு.
ஐயோ, ஏன்ட்ட போய் ஐயா. சரி. ஆ.
ஏ எனக்கு தெரிஞ்சது
ஈஸி தான், ஈஸி தான்.
ஆ சரி, ரைட்டு. ஆ.
துல்கர் சல்மான் நடிச்ச தமிழ் movie நேம் மட்டும் தெரியுமா?
ஒரு 4 movie டைரக்டா தமிழ் நடிச்ச movie.
டேரக்டா தமிழ்லையா?
ஆமா,
ஆமா, சீக்கிரம் சொல்லுங்க.
start.
Time start ஆயிட்டு.
நான்
4 4
சொல்லுங்க.
சூர்யா எடுத்துக்கலாம்ல. ஐயோ.
அவன் எடுக்கல.
முடிஞ்சிட்டு போ. சரி ஓகே, உனக்கு அடிச்சது வேஸ்ட், நீ வை. நான் உனக்கு அசைன்மெண்ட் எழுதி தர மாட்டேன், வை வை.
அசைன்மெண்ட் கிடையாது.
சரி ஓகே விக்கி, நான் அப்புறம் அடிக்கிறேன், வீட்டுக்கு போயிட்டு அடிக்கிறேன்.
ஆ.
ஆ சரி ஓகே பாய்.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரெண்டு வாய்ப்பையும் நீங்க தவற விட்டீங்கன்னா இந்த 100 ரூபா கம்பெனிக்கே சொந்தம்.
சரி ஓகே.
Okay, thank you.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.